தம்பி டீ இன்னும் வரல.
போன தடவை நாடாளுமன்றத்திலே பில் பாஸ் பண்ணும்போது நம்ம ஆளுங்களே கிராஸ் ஓட்டிங் பண்ணிட்டான். இந்த வாட்டியும் கிராஸ் ஓட்டிங் பண்ணா அதை விட அசிங்கம் எனக்கு வேற எதுவும் இல்லை. அதனால ஃபர்ஸ்ட் ஓட்டு நான் போட்டிருக்கேன் இந்த வைஸ் பிரசிடென்ட். ஆனா அடுத்து வர ஓட்டு எல்லாமே என்னோட ஓட்டா இருக்கணும். இல்ல யார் யார் வருதுன்னு நோட்டம் விடுவோம். ஆ KCR வாங்க வாங்க, எங்க ஓட்டா?
ம்.
ஓட்ட யாருக்கு யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஆ ஓட்டு போட நான் எப்பயும் இந்தியாவில தான் இருக்க போட போறேன் நான்.
இந்திய கூட்டணி.
ம்.
என் முன்னாடியே நான் அசிங்கப்படுத்துறீங்க. அம்மா, உங்க பொண்ணு மேல ஏதோ லிக்கர் ஃபேக்டரி இருக்குல்ல, பழைய பயில் தான். தூசு தட்டுனா போதுமான ஜெயிலு மறுபடியும். ஆ இந்த கேஸ நோண்டுங்க மறுபடியும்.
ம்.
பாப்போம்.
ம்.
என்ன பண்ணலாமா? நீங்க இந்தியாவுக்கு தானே ஓட்டு போடுவீங்க, நான் இத என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
இல்ல ஜி, உங்களுக்கும் ஓட்டு போட முடியாது, அங்கேயும் போடக்கூடாதுன்றீங்க. வேற என்னதான் ஜி பண்றது? என்ன புறக்கணிச்சிடவா?
ஓட்டு போடாதீங்க. ஆ அது எனக்கு போதும், எது பண்ணாலும் எனக்கு பாசிட்டிவ்.
சரி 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 ஜி, நாங்க இந்த எலெக்ஷனை புறக்கணிக்கிறோம். ஓகே ஜி, ஆச்சா சரி, அந்த கேஸு அப்படியே இருக்கும்.
ஆச்சா, ஆ ஆ ஆ சலோ சலோ. அது நான் நான் தேவைப்படும் போது சொல்றேன், அடுத்த பில்லிங் பொறுத்து.
ம் சரி சரி ஜி, சரி, நன்றி நன்றி.
சலோ சலோ சலோ. ஓகே, ஆந்திராலே ஒரு விக்கெட் க்ளோஸ். அடுத்து நவீனு, நவீன் சரி வணக்கம்.
ஆ ஜி. அச்சா.
இங்க யாருக்கு நீங்க எலெக்ஷன் நேரத்திலே என்னாலே முடிஞ்சது நல்லது பண்றேன்னு சொன்னீங்க. அது நிச்சயமா எங்களுக்கான நல்லதா தான் இருக்கும் நினைக்கிறேன், நம்புறேன்.
ஆமா ஜி.
ஏன்னா நம்ம இப்ப எல்லாம் ஒரு நாங்க ஸ்டேட்ல எல்லாம் ஒரே ஆட்சியில இருக்கோம்.
கண்டிப்பா.
ஸோ நீங்க என்ன பண்ணாலும் அது நம்மளுக்கு சாதகமா இருக்கணும்.
கண்டிப்பா நல்லதுதான் ஜி பண்ண போறேன்.
ஆமா, யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
இந்தியா கூட்டணி நல்லது பண்ணும் ஜி. இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட போறேன். ஆ
உங்க ஸ்டேட்ல இதுக்கு முன்னாடி ஆட்சியில நீங்க இருந்தீங்க, நிறைய ஊழல் நடந்திருக்கு போல, நிறைய ஃபைல் இருக்குது.
ஆமா ஜி.
என்ன பண்ணலாம்?
ஆ, ஜி அது உள்ள வைங்க. எதுவுமே பண்ண வேணாம். நானும் எதுவும் பண்ணல, ஓட்டும் போடல.
அதான் நமக்கு வேணும்.
நான் கிளம்புறேன்.
ஆ திரும்பி பக்கம் போங்க, யாரோ போன் பண்ணுவாங்க, ராங் நம்பர்னு கட் பண்ணிருங்க.
ஓகே ஜி. ம் ஓகே ஜி.
ஓகே, புறக்கணிக்கிறீங்கன்னு சொல்றீங்க.
ஆ ஓகே ஜி, சொல்லிடுறேன்.
போங்க.
இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம்.
ஆ ஆ சலோ சலோ.
நன்றி நன்றி.
ஓகே, வேற யார் வரா? ஜெகன்மோகன் ரெட்டிகாரு ரெட்டிகாரு. ஆ ஏ உன்னே சந்தேகப்பட்டா திருப்பதியே சந்தேகப்படுற மாதிரி ஆயிடும்.
அரே ஜி. ம்.
ஏன்னா நீ என்னோட விசுவாசின்னு எனக்கு தெரியும். ஆ அதனால நீ எனக்கு தான் ஓட்டு போடுவேன். ஆ சரியா?
ம். ஆ உங்களுக்கே நான் ஓட்டு போடுறேன் ஜி.
ஆமா, நீ தான் எனக்கு தான் ஓட்டு போடு.
ஆமா.
உள்ளுக்குள்ள நீயும் ரெட்டியும் நாயுடுவும் அடிச்சுக்கலாம், ஆனா மேல ரெண்டு பேரும் எனக்குள்ள எப்படி இருக்கணும்.
ம்.
ஆ ஓகே, ஏன்னா ஃபைலு தட்டிரும்ல.
ம். சரிங்க ஜி. ம். ம்.
அது ஒரு பர்பூத் அப்படி போட்டு அப்படிக்கா போயிடும்.
ஆ சரி ஜி.
ஆ போயிடும். வித்தியாசமான கட்சி, ஸ்டேட்டுக்குள்ள ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்குதோ, மேல வந்தா நம்ம கிட்ட பம்பிக்குதோ. அடுத்து லேடி வருது, அகாலி பஞ்சாபி.
ஆ ஓட்டு அங்க. நை நை நை, நான் முடிவு பண்ணுவேன் நீங்க யாருக்கு ஓட்டு போடணும்னு. ரெண்டு சீட் இருக்கும் போதே அமைச்சர் கொடுத்தேன் நானு. அந்த நன்றி விசுவாசம் மறக்கூடாது, புரியுதா? என்ன பண்ணுங்க, பையில தட்ட வேண்டி இருக்காது. எலெக்ஷன் ஓட்டெல்லாம் போட வேண்டாம், கிளம்புங்க, பாத்துக்கலாம். நை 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 நை, உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தரேன். ஒன்னு, எலெக்ஷனை புறக்கணிச்சிருங்கோ. ரெண்டு, எலெக்ஷனை புறக்கணிச்சிருங்கோ. ஓகே, ஏதாவது ரெண்டு ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. சலோ சலோ. அப்பாடா, ஆந்திரா கிளீன் வாஷ் அவுட்டு. இது இல்லாம ரெண்டு மூணு ஸ்டேட்டும் வாஷ் அவுட்டு. ஓகே, வேற யாரு வர்றா? நம்மால் நம்மால் தான் வருது. ஆ ஆ வா வா வா, சீக்கிரம் ஓட்டு போடு, போ போ சீக்கிரம்.
ஆ ஜி. ஆ
ஆ உன்னை எங்கேயோ பார்த்துருக்கு. நீ தானே அந்த கிராஸ் ஓட்டிங்?
ஆ
ஏய், நீ நம்மாள். ஆனா அந்த எலெக்ஷன்ல நீ வந்து ஓட்டு போட்டு அந்த ராகுல் கையை கொடுத்துச்சே. ஏய் சொல்லு, உண்மையை சொல்லு.
ஜி நான் இதுல போட மாட்டேன் ஜி.
அப்ப அதுல போட்டிருக்க,
இதெல்லாம் அப்படி சொல்லல ஜி, நான் இங்க போடல.
சத்தியம் பண்ணு.
சத்தியமா ஜி.
என் மேல, ஏ உன் மேல, உன் மேல, உன் பதவி மேல, பணம் மேல, கிள்ளி பாலூத்தி சத்தியம் பண்ணு.
உங்க சத்தியமா ஜி, சத்தியமா ஜி, சத்தியம் ஜி,
நம்பலாம்ல மகனே?
சத்தியமா நம்பலாம்.
ஓட்டு உன் ஓட்டு மிஸ் ஆச்சு. கவுண்டிங் இருக்கு, நமக்கு எத்தனை ஆதரவு அவங்க எத்தனை ஆதரவுன்னு. மிஸ் ஆச்சு, நீ மிஸ் ஆயிரும், பாத்துக்கோப்பா. போ போ போ.
நான் போட்டுறேன் போட்டுறேன். ஆ.
ஒரு ஆளை எட்டி பாத்துருவோம். வேற ஆள் வருது. இந்த ஆளு வேற தமிழ்நாடு.
ஜி வணக்கம் ஜி.
தமிழ்நாடு ஏதோ இந்தியால இந்தியால இருந்து போயாச்சு, வேற எந்த கூட்டணி இல்லை. இப்ப யாருக்கு ஓட்டு போட போகுது?
உங்களுக்கு தான் ஜி. ஆமா,
ஓகே, அப்படியா?
எப்பயும் உங்க ஆதரவு தான் ஜி.
சரி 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 சரி.
ம் சரி ஜி.
இப்படி ஒரு அடிமையை நான் பார்த்ததே இல்ல.
ஜி ஜி ஜி, நம்ம ஜெயிச்சிட்டோம் ஜி.
அப்படியா?
ஆமா ஜி,
எத்தனை ஓட்டு, எத்தனை ஓட்டு
நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வித்தியாசத்துல நம்ம ஜெயிச்சிட்டோம் ஜி.
போடுற? கள்ள ஓட்டுக்கு மிச்ச வேலை இல்லை.
இல்ல.
நல்ல ட்ரிக்கா இருக்கு, வரவெல்லாம் மிரட்டி நம்ம இது பண்ணிடலாம். ம் ஓகே, இந்த வெற்றி நம்ம கொண்டாடுவோம்.
ஆ
அப்ப இந்த ரூல் இனிமே பில் பாஸ் பண்றதுல இருந்து எல்லாத்துக்கும் வச்சுப்போம்.
ஆ.
ஓகே, என்ஜாய் போடுற வெடிய.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.